வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சின்னமனூர் Naviksun Solar வந்திருக்கோம்ண்ணே.
ம்.
இங்கே வந்து Usilampatti, Madurai மாவட்டம். இங்கே வந்து புதுசாக இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். எங்கள் பெர்ஃபார்மன்ஸில் எப்படிண்ணே இருக்குது?
சார், இது வந்து இது Madurai மாவட்டம், Usilampatti வட்டம், வில்லானின்ற கிராமம்.
இது வந்து 7.5 HP. ம் ம்
இங்கே வில்லானி கிராமத்திலே வந்து Usilampatti யே வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க தான் அந்த சோலாரை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த சோலாரை பற்றி, சூரிய ஒளி எனர்ஜியை பற்றி புரிஞ்சவங்க தான் அந்த சோலார் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆ சரிங்க.
இப்போ நம்ம வில்லானி கிராமத்தில் இப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து அதை போட்டிருக்கோம்.
சரி சரி.
அதுவுமே வந்து பெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து நம்மளோட கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுக்க போய் அவங்க மூலியமாக வந்து இப்போ நாங்கள் உங்களை கூப்பிட்டு இப்போ நீங்கள் அதை பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
ரொம்ப அருமையாக இருக்குது சார். இன்றைக்கி வந்து மக்கள் பூராமே பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ வெறுமே வந்து கரண்ட் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இவ்வளோ அழகாக வந்து டெலிவரி போகுது அப்படின்னு சொல்லி இப்போ மக்களை ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க.
இன்னமும் வந்து உங்களுக்கு அட்வான்ஸாக வந்து இன்னும் அதிகமாக தண்ணி வந்து டெலிவரி வந்துட்டுருக்கு.
ம்
இது இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமாக சேரும்.
சரிங்க.
இதை பார்க்க பார்க்க இன்னமும் வந்து நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் இப்போ கேட்டு வராங்க.
ஆ சரிங்க சார்.
இன்னமும் உங்களோட ப்ராடக்ட்டு நல்லா ரீச் ஆகும்.
சரிங்க சார்.
ப்ளஸ் வந்து உங்களோட செயல்பாடும் உங்களோட அந்த அணுகுமுறையும் இன்னும் வேறு லெவலில் இருக்குது.
சரிங்க சார்.
இன்னும் நீங்கள் டெவலப் ஆகுறதுக்கு உள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே மாதிரி எல்லா பேருக்கும் பண்ணி கொடுங்கம்மா, இன்னும் சக்ஸஸ் ஆகி போவீங்க. அருமையாக வந்து தண்ணி டெலிவரி எடுத்து கொடுக்குறீங்க.
சரிங்க சார்.
நான் கூட வந்து நினச்சேன், சூப்பராக இருக்குது சார்.
சரிங்க சார்.
ஓகே, நன்றி.
மகிழ்ச்சி, வணக்கம்.
ஓகே.